நம்ம வந்து மந்தாரைங்கிறத பொதுவாக மரமாக நினச்சிட்டு இருப்போம். ஆனால் மந்தாரை இந்த இலை தைக்கிறது சாப்பாட்டு இலைக்கு உபயோகப்படுத்துகிற மந்தாரைங்கிறது இதுதான். பெகோனியான்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி இது. இந்த இது வந்து கொடி உட்டி கிளைம்பர்ஸ்னாங்க, நல்லா தடியாயிடும். அங்கே இருக்கிறது கூட அதே தான். நல்லா அந்த தடியாக வரக்கூடிய அந்த கொடியானது ஏதாச்சும் ஒரு மரத்து மேலே மேலே ஏறிடுது. நம்மக்கிட்ட நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கிறோம்னா மந்தாரை அப்படிங்கிறது வந்து வெள்ளை மந்தாரை, ஊதா நிறத்துல மந்தாரை இப்படிலாம் இருக்கிறது தான் மந்தாரை மரமாக இருக்கும். அந்த மரங்கள்ல எப்பயுமே பார்த்தீங்கன்னா இலைகள் சின்னதாக தான் இருக்குமே தவிர இந்த அளவு பெரிய இலைகள் வராது. ஆனால் இதில் பார்த்தோம் அப்படின்னா அந்த இலைகள் மாத்திரம் நல்லா பெருசாக இருக்குது. அவங்க இந்த பெகுனியா ஃபேமிலியில் இதனுடைய விதைகள் அப்படிங்கிறது நம்ம எப்படி நாட்டு வேர்க்கடலை சாப்பிட்றோமோ அது மாதிரி இங்கே வறுத்து சாப்பிட்றவும் செய்கிறாங்க. இதனுடைய விதைகள் இன்னொரு ஒரு மாசத்துல இந்த விதைகள் வர ஆரம்பிச்சிரும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.